அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது திருப்பாவையின் நான்காவது பாசுரம். இந்த பாசுரத்தை பாடுவதால் மழை வளம் பெருகும் என்பது நம்முடைய முன்னோர்களின் கருத்து. ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல், ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்து, பாழியம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்கின்றார். ஆழி மழை கண்ணா. மழைக்கெல்லாம் காரணமாக இருப்பது மேகக்கூட்டங்கள். அந்த மேக கூட்டத்திற்கு தலைவனாக இருக்கக்கூடியவன் இந்திரன். அந்த இந்திரனினுடைய ஆணவத்தை அழித்தவன் எம்பிரான் கண்ணன். எனவே இந்திரனுக்கே தலைவனாக இருக்கக்கூடியவன் கண்ணன் என்கின்றான் ஆண்டாள். எப்பொழுதுமே நாம் ஒருவரை நோக்கி மிகுந்த மரியாதை செலுத்துகின்றோம் என்றால் அவருடைய எண்ணமானது உயர்வானதாக இருக்க வேண்டும். இந்த திருப்பாவையில் ஆண்டாள் நாச்சியார் தம்முடைய தோழிமார்களிடம் எல்லாம் எவ்விடத்திலெல்லாம் கிருஷ்ணனினுடைய பெருமைகளை எடுத்து கூற முடியுமோ அனைத்து இடங்களிலும் அவள் எடுத்து கூறுகின்றாள். காரணம், அந்த கிருஷ்ணனை தான் மணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பாவை நோன்பு எடுக்கக்கூடியவளாக ஆண்டாள் இருக்கின்றாள். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி. சூரிய வெப்பமானது எப்படி கடல் நீரை ஆவியாக்கி மேலே எடுத்து சென்று மழையாக பொழிகிறதோ, அதாவது எம்பெருமானாக இருக்கக்கூடிய பரமாத்மா வைகுண்டத்தில் இருந்து கொண்டு பூமியில் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கின்றார். இந்த மழையின் தத்துவம் எப்படிப்பட்டது தெரியுமா? எப்படி நம்முடைய ஜீவாத்மாவானது வைகுண்டத்திலிருந்து விண்ணுலகத்தில் இருந்து இந்த பூமிக்கு வருகின்றதோ, பூமிக்கு வந்த ஜீவாத்மாவானது மீண்டும் இவ்வுலக வாழ்க்கையை விடுத்து பரமாத்மாவிடம் செல்கின்றது. ஜீவாத்மாக்களின் வாழ்வியலானது மேலிருந்து கீழாகவும் கீழிருந்து மேலாகவுமே மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கின்றது. அதுபோல்தான் மழையும் பொழிந்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த மழைகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன் எம்பிரான் கண்ணன் என்கின்றாள் ஆண்டாள்.
ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி காலத்தின் பொழுது மழை பொழிகின்ற பொழுது மழை மேகங்கள் மிகுந்த கருமையாக இருக்கின்றன. அந்த கருமை எப்படிப்பட்டது தெரியுமா? ஊழி காலத்தில் இந்த உலகமே அழிகின்ற தருவாயில் எம்பெருமானினுடைய உருவ மேனி எப்படி இருக்குமோ அது போல கருமையாக இருக்கின்றன மேக கூட்டங்கள். பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில், அழகான வலிமையான தோள்களை உடையவனாக இருக்கின்றான் எம்பெருமான். அவனுடைய கையில் இருக்கக்கூடிய ஆழி போல் மின்னி, மழை வருகின்ற பொழுது மின்னல் மின்னுகின்றதல்லவா? அந்த மின்னல் எப்படி இருக்கின்றது? விஷ்ணுவினுடைய கையில் இருக்கக்கூடிய சக்கரத்தை போல இருக்கின்றது. ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து. சரி, அந்த இடியினுடைய ஓசை எப்படி இருக்கின்றது? எம்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வலம்புரி சங்கு எப்படி ஓசை எழுப்புமோ அது போல இருக்கின்றது. ஆண்டாளுக்கு எப்பொழுதுமே பெருமானின் கையில் இருக்கக்கூடிய சக்கரத்தை காட்டிலும் சங்கின் மீது விருப்பம் அதிகம். அது குறித்து தோழிமார் ஒருத்தி கேட்கின்ற பொழுது மிக அழகான ஒரு விளக்கத்தை கூறுகின்றாள். தோழி கேட்கின்றாள், ஆண்டாள் நீ பாடுகின்ற பொழுது வெண்சங்கே வெண்சங்கே என்று சங்கின் பெருமையை பற்றி மட்டுமே பாடுகின்றாயே, ஆனால் சக்கரத்தை பற்றி ஒன்றுமே பாடுவது இல்லையே என கேட்கின்ற பொழுது ஆண்டாள் கூறுகின்றாளாம், அந்த சக்கரமானது பகைவர்களை அழிக்கின்ற பொழுது ஒரு க்ஷணமாவது எம்பெருமானை விட்டு பிரிந்து செல்லும். ஆனால் அந்த சங்கு எப்படி இருக்கின்றது? எம்பெருமானினுடைய தோள்களிலேயே இருக்கின்றது அல்லவா? அதுபோல நானும் என் பெருமானை விட்டு விலகாமல் அவன் தோள்களை தழுவிக்கொண்டே இருக்க வேண்டும். எனவேதான் சங்கின் மீது எனக்கு மிகுந்த விருப்பம் என்றா என்றாலாம். அதுபோல அந்த சங்கு எப்படி சங்கநாதம் எழுப்புகின்றதோ அதுபோல மழையின் பொழுது இடியானது இடிக்கின்றது. ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். எம்பெருமானினுடைய கையில் இருக்கக்கூடிய சார்ங்கம் என்ற வில்லில் இருந்து எப்படி அம்புகள் எல்லாம் வருகின்றதோ அது போல மழையானது பெய்ய தொடங்குகின்றது. வாழ உலகினில் பெய்திடாய். இதுதான் மிக முக்கியமான கருத்து இந்த பாடலில். பொதுவாக மழைக்கு இரண்டு குணங்கள் உண்டு. இந்த உலகை வாழ்விக்க செய்வதும் மழைதான், நினைத்தால் இந்த உலகையே அழிக்கச் செய்வதும் மழைதான். எனவேதான் ஆண்டாள் மிக அழகாக வாழ உலகினில் பெய்திடாய். இந்த உலகில் இருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்தும் சிறப்பாக வாழ்வதற்கு, செழிப்பாக வாழ்வதற்கு தேவையான அளவு மழை பொழிய வேண்டும் என கிருஷ்ணரை வேண்டுகிறார். உலக நன்மைக்காக மட்டுமே நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் இருக்க வேண்டும் என்ற வாழ்வியல் தத்துவத்தை இப்பாசுரத்தில் மிக அழகாக எடுத்துரைக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். மீண்டும் நாளை ஐந்தாவது பாசுரத்தில் ஆண்டாள் கூறியிருக்கக்கூடிய உளவியல் தத்துவம் குறித்து.